ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Tamil Kathir vlogs YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது வந்து எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளம் குட்டைகள் பார்த்திங்கன்னா நிறைஞ்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து குட்டை நிறைஞ்சு பார்த்திங்கன்னா அக்கணங்கமலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குட்டை உடஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற குட்டைகள்லாம் நிறைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய குட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெளியில் போயிட்டு இருந்துச்சு. இந்த குட்டை பார்த்திங்கன்னா பூரண்டாம்பாளையத்தில் எங்கள் தோட்டத்துக்கிட்ட இருக்கிற குட்டை தான் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தான குட்டை, ரொம்ப நீளமான குட்டை. இது வந்து குளம்னு சொல்லுவாங்க, புறம்போக்கில் அரசாங்கத்தோட குளம் தான். இந்த குளம் நிறைஞ்சது அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தண்ணி பற்றாக்குறைங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறப்ப இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டைகள் வந்து எல்லாமே சின்ன சின்ன தடுப்பணைகளாக கட்டியிருந்தாங்க. அந்த தடுப்பணைகள் எல்லாமே வந்து நிறைஞ்சிருக்கு. அதை நம்ம காட்ட போகிறோம். வாங்க அந்த பதிவு உள்ள போய் பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த குட்டை அதாவது வந்து நேற்றுக்கு வந்து பேஞ்ச மழையில் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. குளமே பார்த்திங்கன்னா இந்த சின்ன குளம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற குளம் வந்து இந்த வடிகால் வசதி வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. இது வந்து ஃபஸ்ட் டைமாக இவங்க கட்டுனதுக்கு அப்புறமா இதுதான் ஃபஸ்ட் டைமாக நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஃபுல்லாமே நிறைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்களே வந்து சொந்தமாக வந்து ஜேசிபி வச்சு நாங்களாக இந்த இடத்துல குட்டையை உருவாக்குனது. இந்த இடத்துல வந்து என்னென்னா மேலாப்பில் போயிட்டு இருந்ததை வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா கொஞ்சம் எல்லாம் ஆழம் பண்ணி ஏரியெல்லாம் போட்டு தண்ணி நிற்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் வந்து தடுப்பணை இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்னென்னா குட்டை வந்து நின்று தண்ணி தேங்கி அந்த சைடு அப்படி போய் சுற்றி போகிற மாதிரி அவர் ரெடி பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த இடம் டேர்னிங் அப்படிங்கிறனால தண்ணி அரைச்சிட்டு போயிடும் அப்படிங்கிற காரணத்தினாலையும், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட காடு இருக்கிறனால பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து தண்ணி பிடுங்கிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தடுப்பணை பண்ணி அப்படி அந்த சைடு போய் சுற்றி போகிற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நீதாரம், அதாவது வந்து நீர் ஆகாரம். இந்த குட்டை நிறைஞ்சது அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இங்கே இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போர்கள் கிணறுகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னா பார்த்திங்கன்னா எப்படி வெடிச்சு கிடக்குது பார்த்திங்கன்னா தெரியும். இதில் நம்ம காலை வச்சோன்னா புதக்குன்னு உள்ளே போயிடும். இப்போ வைக்கிறோம் பாருங்கள், அப்படியே வெடிச்சு என்னென்னா இந்த மாதிரி வெடிக்கிறதா என்ன பண்ணோன்னா தண்ணி ஏற ஏற என்ன பண்ணோன்னா முறிச்சிட்டு அந்தில் போயிடும், பிடுங்கிட்டு அந்தில் போயிடும், இறக்கமாக இருக்கிறவங்க பார்த்து பிடுங்கிட்டு போயிடும். இது இப்போ பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப காலங்கள் ஆச்சு. அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 15 வருஷம் 20 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் நிறைஞ்சது. ஆனால் நிறைஞ்ச தண்ணி என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே வந்து ஃபுல்லாக அப்படியே ஒரே நாளில் ஃபுல்லாமே வந்து என்னென்னா காலி ஆயிடுச்சு. அந்த குட்டை நிறைஞ்சதுனால அங்கேருந்து பிடுங்கிட்டதுனால பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னா ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டையில் வேகமாக தண்ணி இதானதுனால ஒரே வாரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சு. குட்டை திரும்பி காலியாகி வெறிச்சு வறண்ட நிலைமை மாறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே.
இந்த இடத்துக்கு தண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எதனால் இந்த வீடியோ பதிவு எடுத்தோன்னா, மழை பெஞ்சது வந்து பார்த்திங்கன்னா <clears throat> நல்ல மழை பெஞ்சது, நைட்டு ஃபுல்லாக மழை. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து காலையில் நாங்கள் வந்து பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நல்லா குளங்குட்டையெல்லாம் நிறைஞ்சிருக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறனால தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவு நம்ம எடுத்திருந்தோம். இன்னும் அடுத்து வந்து பெரிய குட்டை வந்து எங்களுக்கு இன்னும் இந்த சைட்லேருந்து அந்தல போகணும். இது எல்லாம் ஃபுல்லாக சேர்ந்து தான் அதாக இருந்துச்சு. இங்கே ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டவர் ஒன்று தெரியுது, பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த இடத்துல ஒரு பாலம் தெரியுங்களா, அதுலேருந்து அந்த கரண்ட் மரம் தெரியும். அதுலேருந்து ஃபுல்லாக அப்படியே அந்த லென்த் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்கிறதுலேருந்து இன்னும் பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர் லென்த்தில் இருக்கணும். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர் லென்த்துக்கு இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளம். கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோமீட்டர் கிட்ட இருக்கக்கூடியது தான் இந்த குளம். இதில் நம்ம வீடியோ பதிவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அழகாக பட்டாம்பூச்சிகள் வந்து பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பதிவையும் நான் சேர்த்து எடுத்துருவோம் அப்படிங்கிறக்காக எடுத்திருந்தேன். ஏன்னா அழகாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கும். இன்னும் பெரிய பட்டாம்பூச்சிகள்லாம் பறந்துக்கிட்டு இருந்துச்சு பார்த்திங்கன்னா, அதை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. தெரியுங்களா? சின்ன பட்டாம்பூச்சிகள்லாம் வந்து என்னென்னா நம்ம வந்து சின்ன வயசுல, ஏன்னா நிறையா பேருக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு கிடைக்காத ஒரு எட்டாத சந்தோஷமாகவே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும். ரொம்ப க்ளோஸாக போய் காட்டுறேன் பாருங்கள். நம்ம கிட்ட இருந்த பெரிய big butterfly is there flying. பார்த்தீங்கன்னா அந்த பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தென்னை மரத்துக்குள்ளே பறந்து போய்கிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி பட்டாம்பூச்சிகள்லாம் எங்களோட சின்ன வயசில் நாங்கள் பார்த்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ரசாயன உரங்களை பயன்படுத்துறதுனால, ரசாயன மருந்துகளை பயன்படுத்துறதுனால அவங்களெல்லாம் வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே தண்ணிக்கிட்ட பறந்து போயிட்டாங்க அப்படியே. அடுத்து வந்து நான் அந்தல சைடு வந்துட்டு எங்கள் காட்டிலேருந்து அந்தல போயிட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிற கோலம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோடது தான். இந்த சைடு இருக்கிறது வந்து ஃபுல்லாக எங்களோட தான். அந்த தோப்பு வரைக்கும் இருக்கிறது பார்த்திங்கன்னா எங்களோடது. இந்த மாதிரி அரிக்கிறது தான் பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலேருந்து முறிஞ்சிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா குளத்துக்கு போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா காடு மேட்டில் இருக்குது. எங்களோடது கொஞ்சம் குழியாக இருக்கனால பார்த்திங்கன்னா இங்கே முறிஞ்சிட்டு தண்ணி கீழே போயிருக்கு. ஆனால் இந்த இடம் எல்லாம் வந்து தண்ணி தேங்கி போகக்கூடிய இடங்கிறனால பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே வந்திருக்கு.
ஃபுல்லாக இங்கே உடஞ்சிருச்சு. இதில் உடஞ்சது தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அங்கே வந்து எங்கள் காட்டில் ஃபுல்லாக வந்து தேங்கி ஏறி நின்றுட்டுருக்கு தண்ணி. இப்போ இந்த குட்டையில் வந்து தண்ணி நின்றுச்சு அப்படின்னா எங்களுக்கு இப்போ வந்து வரக்கூடிய சோர்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தோப்புக்கிட்ட வந்து வண்டி நிப்பாட்டிட்டு இந்த பாலத்திலே இறங்கி இப்படியே இதில் இந்த பாலத்து மேலே நடந்து வந்தால் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த சைடு வந்துக்கணும். ஏன்னா இப்போ வந்து என்னென்னா எங்களுக்கு அந்த குட்டையில் தண்ணி நிறைய நின்றுச்சு அப்படின்னா நாங்கள் வர முடியாது. ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ட்ராவலிங் எதுவும் நாங்கள் பண்ண முடியாது. பைக்கில் வந்து நடந்து போகிறத பண்ண முடியாது. இந்த ஏரியிலேயே அந்த மாதிரி சுற்றி சுற்றி தான் போய்க்கணும். அதெல்லாம் வந்து எங்களுக்கு என்னென்னா சின்ன வயசில் நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கிறப்ப எங்களுக்கு அந்த அனுபவம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தடுப்பாலம் கட்டிக்கிறனால பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையே வந்து எருக்கலஞ்செடி வெட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளே போகிற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். போகணும் அப்படின்னா வந்து சோர்ஸ் இதுதான், இல்லை அப்படின்னா சுற்றி தான் வரணும். மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் போய் சுற்றி தான் வரணும் தோட்டம் வரணும் அப்படின்னா. ஏன்னா கம்பல்சரியாக நாங்கள் தோட்டம் வந்தே ஆகணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கோழி வளர்ப்பும் பண்ணிகிட்ருக்கிறோம் அப்படிங்கிறனால கம்பல்சரியாக நம்ம தோட்டத்துக்கு வந்தே ஆகணும். இதுதான் வந்து நம்ம கோழி வளர்ப்பு இருக்கக்கூடிய ஷெட்டு. இதை பற்றின விளக்கம் வந்து நான் என்னென்னா கண்டிப்பாக வந்து அடுத்த பதிவில் நான் வந்து என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ பதிவு பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து பண்ணக்கூடிய வேலைகளில் அந்த வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதையும் சேர்த்து நான் அட்டாச் பண்ணுறேன். நம்ம அங்கே பதிவு பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா என்னப்பா எங்கள் தோட்டத்தில் எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 kilometre தொலைவில் இருக்கக்கூடிய குளம் நான் சொல்லியிருந்தேன். இந்த குளம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து இந்த வீடியோ போய் அது கூட எடுத்து நான் ஜாயின் பண்ணுறேன். அந்த 2 நாளுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அரைக்குட்டை இருந்த தண்ணி எவ்வளோ தூரம் இறங்கிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏகமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நின்றுட்டு இருந்தது தான். இதிலெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். சேறு கிளம்பி ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, நல்லா இதெல்லாம் சேறு கிளம்பி நல்லா நிற்கும். இது வரைக்கும் தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. 2 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி இறங்கிருச்சு, அப்போ நிலம் எவ்வளோ காஞ்சிருக்கு, அப்போ எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து பூமிக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சமாச்சாரம் இந்த வீடியோ பதிவு மூலிமா கண்டிப்பாக இதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காகவே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் வந்து உள்ள பெரிய குளத்தை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த வீடியோ பதிவு நான் பண்ணியிருந்தேன். இந்த இதுக்கு பேரே பார்த்திங்க அப்படின்னா பெரிய தோட்டம் குட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னென்னா எங்கள் தோட்டத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தோட்டம். அது பக்கத்துலேயே இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டையை வந்து பெரிய தோட்டத்து குட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா பெரிய தோட்டத்து குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் குளத்துக்குள்ளே இறங்கி தான் நான் எங்கள் தோட்டத்துக்கு போய் ஆகணும். அதனால் இந்த குளத்துக்கு பேர் வந்து அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து மழைகள் கரெக்டாக வந்து போகத்துக்கு போகம் கரெக்டாக மழை பேஞ்சுது அப்படின்னா விவசாய நண்பர்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கும். மற்ற அதாவது மனித வாழ்வுக்கு இன்றியமையாத சமாச்சாரம் பார்த்தீங்கன்னா நீர் தான். அந்த தண்ணி வசதி வந்து நல்லா இருக்கிறதுக்கு நமக்கு வந்து நல்ல உதவிகரமாக இருக்கும். இந்த மாதிரி குளங்குட்டைகளை பாதுகாக்க வேண்டியது மனிதர்களாகிய நம்மளோட ஒரு இன்றியமையாத கடமை. அதை நம்ம பேணி காப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு மூலிமா நான் அதை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வேறு ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். இது Tamil Kathir vlogs YouTube channel.